போமா.
ஆ கேளுங்க.
அது நல்லா இருக்குங்களா? போட்டு நல்லா இருக்குங்களா?
நல்லா கேட்டுதா கொண்டவாள் அதிகம் இருக்குது, நாங்கள் போட்டு என்னடா அதை எடுத்துட்டு அங்கே போட்டோம் நான்.
விசிறி தயாரிப்பது எப்படி?
ம்
விசிறி தயாரிப்பது எப்படி?
வந்து எடுத்துன்னு கூட போட்டாங்க உங்கள் மாமனார் மாமியார் ரெண்டு பேரும்.
ஆ
அப்போ பேப்பரில் குடிச்சிட்டாங்க.
பேப்பரில் கொடுப்பாங்க, இது சேனலில் போடுறதுக்கு.
பேப்பரில் இல்லை, சேனலில் போட்டுடுறாங்க, போட்டிருப்பாங்க.
அப்படி இல்லைப்பா, சேனல்லாம் அப்படி இல்லை.
ம்
இதை வந்து செய்முறை, இது எப்படி செய்யறது, சாயம் போடுறது எல்லாம்.
அதுதான் அதை வச்சு தான் வச்சு எடுத்துன்னு போட்டான். ஒன்றரை மாதம் ஆகுது அவன்.
விசிறி மொத்தம் காய வச்சுக்குது. எவ்வளோ விசிறிப்பா மொத்தம் ஊற வச்சுதா?
ஐநூறுரூபா, முந்நூறுரூபா.
முந்நூற்றம்பது முந்நூறுரூவா.
முந்நூறு.
ம்
கட் பண்ணி சாயம் போடணும் இப்போ.
இதெல்லாம் இல்லை,
ம் காய வச்ச பிறகு.
இன்னும் ரெண்டு நாள் ஆகும். இன்னும் கொஞ்சம் இதா நான் அவர் ஆற்றணும் வந்து ரெண்டு பேரும் சரி.
ம் சரிதான்.
ஆஹா வேணாம் வேணாம்.
நான் தான் இது போட்டு தரேன். நான் எட்டை அடுக்கிறேன், இக்கை அடுக்கிறேன், அட்டை அடுக்கிறேன்.
இதோ அப்பா கட் பண்ணுறாரு, விசிறி ம மடிக்கிறாருல.
ஆ எடு எடு. சாயந்தரம் ஏற்ற மாட்டாங்களா? கண்ட கொஞ்சம் கொடுக்குறது இல்லை.
அவங்க சும்மா இதில் கிளம்பிச்சு போடுறாங்க.
புழுங்கலரிசியில் ஒரு படி, பச்சரிசியில் ஒரு படி போடுமா. உளுத்தம்பருப்பு வாங்கிட்டு வந்துடல இப்போ, அதில் பாதி போடு. ஜவ்வரிசி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கு பாரு, பேக்கெட்டு ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை எடுத்து போடு, கரெக்டாக இருக்கும். எவ்வளோ போட்ட டிஃபனுக்கு அரிசியா?
ஒரு ஒரு படி ஒரு படி.
என்ன இது ஒரு படி ஒரு படி?
அம்மா அரிசி பேர் தெரியலம்மா.
பச்சரிசி ஒரு படி, புழுங்கலரிசி ஒரு படியா?
அது என்ன அரிசின்னு தான் தெரியல.
ஆ
ஒரு ஒரு படி போட்டான் தான்.
சரி. இது ஃப்ரிட்ஜில் இது இருக்குது பாரு, பூட்டி இருக்கு, ஜவ்வரிசி இருக்கு பாரு, ஜவ்வரிசி எடுத்துக்கோ. ஜவ்வரிசி போடு, உளுத்தம்பருப்பு போடு. நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி கீழே ஊற்று அரிசி. அதுக்கப்புறமா வந்து ஜவ்வரிசி லாஸ்ட்டாக கழுவி எல்லாத்தையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஜவ்வரிசி போடணும்.
சரி, எங்க போற செஞ்சா?
ஷாம்பு எத்தனை வாங்கிட்டு வந்தா?
பதினொன்னு.
பதினொ அது என்ன ஒன்று எக்ஸ்ட்ரா?
பத்து ரூபா கேட்டாங்க, கொடுத்தாங்க.
ஆ, எவ்வளோ ஆச்சா?
எழுபது ரூபாச்சு.
ஆ,
எழுபது ரூபாச்சு.
எழுபதா? ம்,
நாலு ரூபாய் மிஞ்சி சாக்லேட் வாங்கிக்கிறேன்.
சரி சரி. எட்டு ரூபா மிந்துச்சா? நாலு ரூபா மிந்துச்சுன்ற, எட்டு ரூபா மிந்துச்சுன்ற.
நாலு ரூபாய் நாலு ரூபாய் சாக்லேட் வாங்கினேன்.
ஆ
நாலு ரூபாய்
சரி
சொல்லிட்டு பாக்கெட் போட்டுக்கினா நான் சாக்லேட் நான் சாக்லேட் எடுத்து பார்த்தேன்.
சரி. ஆக மொத்தம் வில்லத்தனம் பண்ணிக்கிறீங்க. ஆ, சாக்லேட்டை வச்சின்னு.
அப்பா கூட ஒருத்தர் வேலைக்கு வருவாங்க பாத்தியா, அவங்க வந்து உஷாராதாங்கிற நீ நல்லா பயிற்சி போட்டணும்.
ஆமாம். ஆ
ரெண்டாவது போறவங்க எல்லாருமே உஷாராகிறாங்க, ஏன்னு தெரியல நாங்க.
ஆ ஏன்?
அதுக்கு நான் சொன்னேன்,
ஆ
அது வந்து நம்ம நினச்சிக்கினாதான் அவங்க வந்து அவங்க வந்து நீங்க நினச்சிக்கிறீங்க அந்த மாதிரி, நாங்கெல்லாம் அப்படி நினைக்கிறது இல்லை.
ம் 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 ஏ எதுக்கு அந்த வார்த்தை சொன்னாங்க உஷாராக தான் இருக்கிறேன்னு?
நான் அப்பா தான் காசு இருந்துச்சுல, நான் பணக்கார இல்லை, என் பொண்ணுக்கு என் பொண்ணு பணக்காரா இருந்தா போதும்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிச்சு.
ஆ ஆ
அதுக்கு என் பேக்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்தேன்.
ஆ
என் பரவாயில்ல என் பொண்ணே பணக்காராகுதுன்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிருந்துச்சா, அது சொன்னாங்க.
ஆ ம் எப்போ பார்த்தா?
அவங்க வேற வேற யாரோ சொன்னாங்கம்மா,
ஆஹா.
பரவாயில்ல நல்லா உஷாரா தான் நல்லா பயிற்சி போட்டோம்.
ம். என் கை பாரேன் எப்படி சிவந்து போச்சா? நைட்டு வைக்கும் போது இந்த அளவுக்கு இல்லை. நான் கூட பத்து பத்தாதுன்னு நினச்சேன். அப்போல்லாம் கைக்கு மருதாணி வச்சா பத்தவே பத்தாது. இப்போ நல்லா சிவந்து போயிருக்கு.
நான் வந்து ஒரு ரெண்டு நாளாக பலூன் வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். வாங்க கட் பண்ணி பார்க்கலாம்.
ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். பார்க்க பலூன் மாதிரியே தெரில அது.
கூலிங் அதிகமாக இருக்குது.
பலூனை தூக்கி புடியே. இறக்கி இறக்கி இறக்கி. பலூன் மாதிரியே தெரில.
கூலிங்காக இருக்குமா?
வாவ், பலூன் ஐஸ் கட்டி பாருங்க, பலூன் ஐஸ் கட்டி.
உங்க பாருங்க, பிள்ளையார் மாதிரியே இருக்கு பார்க்க.
நீ எப்போ வந்த ஊர்ல இருந்த? ஐயோ பயங்கரமா இருக்கியே, ட்ரெஸ் சூப்பரா இருக்கே ஷைனி, வேற லெவல்ல இருக்கியே.
நான் அப்ப வந்து பால் கேட்டேன்.